அனைத்து அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருமே பணி நியமன கலந்தாய்விற்கு தயாராகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு சார்ந்த டிஇஓ அலுவலகத்திலிருந்து ஆளறி சான்று வாங்குவது தொடர்பாக அழைப்பு வந்திருக்கும். அப்படி இதுவரைக்கும் அழைப்பு வரலனாலும் விரைந்து அழைப்பு நிச்சயமாக எல்லோருக்கும் வரும். அவங்க ஒரு சில மாவட்டத்தில் கால் லெட்டர் மட்டும் எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்பாங்க. ஒரு சில மாவட்டங்களில் எல்லா சர்டிஃபிகேட்டுமே எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்பாங்க. என்ன உங்களுக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்களோ அந்த சர்டிஃபிகேட்லாம் காமித்து இந்த ஆளறி சான்று வந்து புகைப்படம் ஒட்டிய டிஇஓ அவர்கள் சைன் பண்ணி கொடுப்பாங்க. அது மூன்று பிரதிகள் கொடுப்பாங்க. அந்த ஆளறி சான்று இருந்தால் தான் உங்களால் பணி நியமன கலந்தாய்வில் கலந்து கொள்ள முடியும். சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த டேட்டில், எந்த செஷனில், எந்த பிளேஸில் உங்களுக்கு வந்து பணி நியமன கலந்தாய்வு நடைபெறும் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த ஆளறி சான்றிலே மென்ஷன் பண்ணி வந்து கொடுப்பாங்க. ஏற்கனவே நமக்கு வந்து ஷெட்யூல்லாம் வந்து விட்டுருக்காங்க. சீரியல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே கலந்து தான் நமக்கு வந்து வந்திருந்தது. அதன் பிறகு இப்போ வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா டிஇயில் செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டுமே தனியெல்லாம் நீங்கள் எல்லாருமே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டிஓ ஆஃபீஸ்லேயே இதை சார்ந்து வந்து விளக்கம் வந்து கொடுத்து அந்த சீரியல் நம்பர்லாம் கரெக்டாக உங்களுக்கு வந்து எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சைன் பண்ணுங்கள். அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் கூட நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து கரெக்ஷன் செஞ்சு தான் உங்களுக்கு வந்து அந்த ஆளறி சான்று வந்து கொடுப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இந்த மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் கலந்தாய்வு நிறைவு பெற்ற பிறகு ஏற்படக்கூடிய காலி பணியிடங்கள் வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருந்தோம். நமக்கு அந்த நிறைவு பெற்ற உடனேயே எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்திருக்கும். எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலே அனுப்பியிருந்தாங்க நண்பர்கள்லாம். இப்போ என் ஃப்ரெண்டே வந்து எஸ்சிடியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அவங்களே வந்து அனுப்பியிருந்தாங்க. நான் ஸ்கூல் முடிச்சுட்டு இப்போ லேட்டாக தான் வந்தேன். சரி, எல்லாருக்கும் தெரிந்திருந்தாலும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நம்மளும் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணோம். யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது அது வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் அந்த வீடியோ வந்து பதிவிடுறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்திருக்கும். அந்த வேக்கண்ட் வந்து உண்மையானது தான். சரிங்களா? இப்போ மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் கலந்தாய்வு நிறைவு பெற்ற பிறகு நிரப்பத்தகுந்த இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது இப்போ நம்ம பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவை உள்ளவங்க அதை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஆல்மோஸ்ட் வந்து எல்லா வாட்ஸ்அப் குரூப்லுமே வந்திருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எலிமெண்ட்ரி ஸ்கூல் வந்து சூஸ் பண்ணலாமா இல்லை மிடில் ஸ்கூல் சூஸ் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நமக்கு நியர்பையில் எந்த ஸ்கூல் இருந்தாலும் சரிதான். நீங்கள் ஒரு மாவட்டத்தை எதிர்பார்க்குறீங்க, ஒரு குறிப்பிட்ட ஒன்றியத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு நியர்பையில் தொடக்கப்பள்ளி இருந்தாலும் சரி, இல்லை நடுநிலை பள்ளி இருந்தாலுமே எந்த பள்ளியானாலும் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். அதனால் எங்க உங்களுக்கு எதுவுமே வேறுபாடெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எலிமெண்ட்ரி எஜுகேஷன், அதாவது எலிமெண்ட்ரி ஸ்கூல் வந்து சூஸ் பண்ணாலும் ஒன் டு ஃபிஃப்த்து தான் ஹேண்டில் பண்ண போகிறீங்க.
மிடில் ஸ்கூல் வந்து சூஸ் பண்ணாலும் நீங்கள் ஒன் டு ஃபிஃப்த்து தான் ஹேண்டில் பண்ண போகிறீங்க. அதனால் வந்து உங்களுக்கு நியர்பையில் என்ன ஸ்கூல் இருக்கோ தாராளமாக அந்த ஸ்கூலை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எந்த விதமான வேறுபாடுமே கிடையாது ஃப்யூச்சர் வரைக்குமே. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரியாரிட்டி பிளாக் அப்படிங்கிறது நீங்கள் கல கலந்தாய்வின் போது காமிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே பிஜிடிஆர்பியில் பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி பிளாக் அப்படின்னு அந்த வேக்கண்ட்டுக்கு பக்கத்தில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்ஸ் வந்து நம்ம அதில் எடுத்துட்டோம்னா அதில் குறிப்பிட்ட ஆண்டு வந்து அதில் பணிபுரிந்துட்டு தான் அப்புறம் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபரில் வந்து கலந்துக்க முடியும். அதுக்குன்னு முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள், எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றியங்கள் இருந்ததுன்னா தாராளமாக அந்த அந்த பள்ளியவே தேர்வு செய்யுங்க. வேறு ஆப்ஷன் இல்லைனாலும் அந்த பள்ளியை வந்து நீங்கள் கட்டாயமாக தேர்வு செஞ்சு தான் ஆக ஆக வேண்டிய சூழல்லாம் ஏற்படும். அதனால் தாராளமாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது தான். அவ்வப்போது இதெல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது. அதனால் எந்த பள்ளியினாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஒன்ஸு ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபேவராக எந்தெந்த பள்ளிகள்லாம் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு நியர்பையில் உள்ளதெல்லாம் இந்த வேக்கன்ட் லிஸ்ட்டை பார்த்து தோராயமாக நம்ம வந்து பார்த்து வச்சுக்கலாம். எல்லா மாவட்டங்களையுமே நமக்கு வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியாது. அது முதல் நாள் முதல் செஷனில் யாராவது பள்ளியை தேர்வு செய்த பிறகு தான் நமக்கு வந்து தகவல் கொடுத்தாங்கன்னா நான் கண்டிப்பாக அந்த டைம்லேயுமே உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். சரிங்களா? அதனால் நம்ம டேர்ன் வரப்போ எந்தெந்த பள்ளியில் வந்து இடம் இருக்கோ, எந்தெந்த மாவட்டங்களை காமிக்கிறாங்களோ அதிலிருந்து ஒரு பள்ளியை வந்து நம்ம தேர்வு செய்து கொள்ளவும் முடியும். ஏற்கனவே முன்கூட்டியே நம்ம வந்து திட்டமிட்டு வச்சுக்கிட்டோம்னா ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து உதவியாக இருக்கும். உங்கள் கூட யாராவது ஒருத்தவங்க வந்து கண்டிப்பாக வருவாங்க. அவங்க கூட நீங்கள் டிஸ் டிஸ்கஸ் வந்து பண்ணிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் அங்கேயுமே டிஸ்கஸ் பண்ணி ஸ்கூலை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால் எலிமெண்ட்ரி ஸ்கூலோ மிடில் ஸ்கூலோ ப்ரியாரிட்டி பிளாக்கோ உங்களுக்கு எது வந்து ஃபேவராக இருக்கோ, உங்கள் டேர்ன் வரப்போ என்னென்ன ஸ்கூல்லாம் இருக்கோ அதில் உங்களுக்கு ஃபேவரான ஸ்கூல் எதுவோ, உங்களுக்கு நியர்பை எதுவோ, இல்லை நீங்கள் எந்த மாவட்டத்தை வந்து தேர்வு செய்ய விரும்புகிறீங்களோ அந்த மாவட்டத்தை நீங்கள் தாராளமாக தேர்வு செய்யலாம். அவ்வளவுதான். இது இது சார்ந்து வந்து நமக்கு வந்து உங்களுக்கு வந்து தெளிவான செயல்முறைகள்லாம் வந்து கண் பின்னாடி கொடுப்பாங்க. இப்போதைக்கு வந்து நமக்கு இதுதான் வேக்கன்ட் லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. இதை பார்த்து ஓரளவு நீங்கள் வந்து ஒரு இருபது முப்பது ஸ்கூல் வந்து ஒவ்வொருத்தவங்களையுமே சூஸ் பண்ணி வச்சுட்டு போகலாம். சரிங்களா? அங்கே போயிட்டு உங்களுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. ஏன்னா எந்தெந்த மாவட்டங்களை காமிப்பாங்க அப்படிங்கிறது நம்ம முதல் நாள் பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். எல்லாருமே நல்லபடியாக அந்த பணி நியமன கலந்தாய்வு வந்து நிறைவு செய்யுங்க. அதே போல் உங்களுக்கு வந்து சிஎம் கையால் தான் ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணிருக்கிறாங்க சென்னையில். அதுவுமே எல்லாருமே நிறைய நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் தான் அதெல்லாம். ஏன்னா எங்கள் செட் அப்பாயின்மெண்ட் அப்பயுமே நாங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான் கொடு அதாவது ஆரம்பித்து வச்சாங்க. அதுக்கப்புறம் மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் எல்லாருக்கும் எல்லாருக்குமே அவங்க தான் வந்து பிளேஸுக்கே வந்து இஷ்யூ பண்ணி எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அந்த நாள் வந்து எப்போ வரும்னு நீங்கள் காத்துட்ருப்பீங்க. நானுமே காத்துட்டு தான் இருக்கேன். நல்லபடியாக இந்த பணி நியமன கலந் பணி நியமன கலந்தாய்வை நிறைவு செய்து நீங்கள் விரும்பக்கூடிய இடம் எல்லோருக்கும் கிடைப்பதற்கு கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் எல்லோருக்கும் மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய பணி சிறக்க மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். நன்றி.